அன்குரூப் ஆல் இந்த கமாண்டுக்கு ஒரு shortcut key create செய்யுது எப்படின்னு பார்க்கலாங்க. ரைட் பட்டன் கஸ்டமைஸ்லிங்க மெனு ஐட்டமில் ப்ராப்பர்ட்டிஸ் கிளிக் செஞ்சுக்கலாங்க. இதில் இந்த ஷார்ட்கட் கீ அப்படிங்கிறதுலைங்க நியூ ஷார்ட்கட் கீஸ் அங்கே கிளிக் செஞ்சுக்கலாங்க. இப்போ எனக்கு கண்ட்ரோல் த்ரீ ஈஸியான ஒரு கமாண்டுங்க, அதனால் கண்ட்ரோல் த்ரீ கொடுத்துக்கிறேன். கண்ட்ரோல் கீ பிடிச்சி த்ரீ அடிச்சிங்கன்னா இங்கே அந்த கீ டிஸ்பிளேல வந்துருங்க. அசைன் கொடுத்தோன்னே இங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருங்க. அது அசைன் ஆயிடுச்சு. ஓகே கொடுத்துட்றேங்க. இப்போ கண்ட்ரோல் ஏ கொடுத்து எல்லா ஆப்ஜெக்ட்டும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கிறேங்க. அப்புறம் கண்ட்ரோல் த்ரீ கொடுக்குறேன். ஒரே கமாண்டில் எல்லா ஆப்ஜெக்ட்டும் செப்பரேட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுதான் இந்த ஷார்ட்கட் கீ கிரியேட் பண்ணுற முறைங்க. இப்போ வேற ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாங்க. இந்த டிசைனில் இருக்கிற எல்லா டெக்ஸ்ட்டையும் செலக்ட் செஞ்சுங்க கர்வ் கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஆப்ஷன் எடிட் மெனுவிலைங்க செலக்ட் ஆலில் டெக்ஸ்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கீ கிரியேட் செஞ்சிட்டோம்னா ஒரே கமாண்டில் எல்லா டெக்ஸ்ட்டையும் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. அதுக்கு ரைட் கிளிக் செஞ்சுங்க கஸ்டமைஸ் மெனு ஐட்டம் ப்ராப்பர்ட்டிஸில் ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. ஷார்ட்கட் கீழே நியூ ஷார்ட்கட் கீஸ் இங்கே கிளிக் செஞ்சுக்கலாங்க. இங்கே கண்ட்ரோல் ஃபோர் எனக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் கண்ட்ரோல் ஃபோர் கொடுத்துக்கிறேன். அசைன் கொடுத்துட்றேன். அசைன் ஆயிடுச்சுங்க. ஓகே கொடுத்துட்றேன். பாருங்கள், கண்ட்ரோல் ஃபோர் கொடுத்தோன்னே எல்லா டெக்ஸ்ட்டையும் இது செலக்ட் ஆயிடுச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஷார்ட்கட்டுங்க. இந்த டிசைனில் என்னென்ன ஃபாண்ட்ஸ் பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்குங்க டெக்ஸ்டில் டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கீ கிரியேட் செஞ்சுக்கலாங்க. Right button customize menu item properties இதை கிளிக் செஞ்சுக்கலாங்க. ஷார்ட்கட் கீழேங்க நியூ ஷார்ட்கட் கீ இதை ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. கண்ட்ரோல் ஃபைவ் கொடுத்துக்கலாம். அசைன் கொடுத்துக்கலாங்க. ஓகே. இந்த டிசைனில் இருக்க டெக்ஸ்ட்டை கன்வெர்ட் டு கர்வ் கொடுக்கணுங்க. நம்ம அசைன் பண்ண இந்த ஷார்ட்கட் கீஸ் வச்சு குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. கர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த டிசைனில் என்னென்ன ஃபாண்ட் பயன்படுத்தியிருக்கோம்னு கண்ட்ரோல் ஃபைவ் கொடுத்து டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துக்கலாங்க. இந்த ஃபாண்டெல்லாம் பயன்படுத்திக்கிறோம். இப்போங்க control A select all, control three ungroup all, control four select text, control Q convert to curve, control five text statistics. பாருங்கள் எவ்வளோ குயிக் அண்ட் ஈஸியாக நம்ம கன்வெர்ட் டு கர்வ் செஞ்சிட்றாங்க.